Hi friends, welcome to Thilaka's Kitchen. நான் இன்றைக்கி இறாலும் கத்திரிக்காயும் போட்டு ஒரு குழம்பு செய்ய போகிறோம். எப்படின்னு காட்டுறேன், வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ நான் எண்ணெய் ஊற்றி கடுகும் வெந்தயமும் போட்டுட்டு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம், பூண்டு எல்லாம் சேர்த்து இறாலையும் போட்டு கத்திரிக்காயும் போட்டு நல்லா வதக்கி ஒரு பிரட்டலாக ஒரு குழம்பு செய்ய போகிறோம். இப்போ இதுக்கு நான் வெந்தயம் சேர்க்குறேன். வெந்தயம் கொஞ்சம் கூடுதலாக, இறாலுக்கு கொஞ்சம் வெந்தயம் கூடுதலாக தான் சேர்க்கணும். இப்போ இதுக்கு நான் கடுகும் சேர்க்குறேன். இப்போ இதுக்கு கருவேப்பிலை கொஞ்சம் சேர்க்குறேன். பச்சை மிளகாய், வெங்காயம், பூண்டு இவ்வளவும் நல்லா வதக்கி கொஞ்சம் பொரியட்டும். இப்போ நான் கத்திரிக்காவையும் இறாலையும் இதுக்குள்ள சேர்க்க போகிறேன். ஒரு கத்திரிக்காய் எடுத்துருக்குறேன். இந்த கத்திரிக்காய் கொஞ்சம் வதங்கட்டும். கொஞ்சம் கத்திரிக்காய் கொஞ்சம் பொரிஞ்ச மாதிரி இருக்கட்டும். அந்த இறால் சேர்க்குறேன், ஒரு 1/4 கிலோ இறால். இதையும் சேர்த்து நல்லா வதங்க விடுறேன். இது கொஞ்சம் வதங்கட்டும். மஞ்சள் கொஞ்சம் சேர்க்கிறேன். மஞ்சள் சேர்த்து கொஞ்சம் நல்லா இன்னும் கொஞ்சம் வதங்க விடுறேன். இந்த கொஞ்சம் கத்திரிக்காய் வதங்கணும், தண்ணி தன்மையாக இருக்குது. இது ஊர் கத்திரிக்காயில் கொஞ்சம் தண்ணி தன்மை பிடிக்கும். இன்னும் கொஞ்சம் இது வதங்கட்டும். உப்பு கொஞ்சம் சேர்க்குறேன். கொஞ்சம் நெருப்பை குறைச்சி விடுறேன். ஒரு தக்காளி பழம் சேர்க்கிறேன். தக்காளி சேர்த்த பிறகு கொஞ்சம் இது தண்ணி தன்மையாக இருக்கும்.
எங்களோட வீட்டு குழம்பு மிளகாய் 3 தேக்கரண்டி சேர்க்குறேன். எங்களோட வீட்டு அளவே 3 தேக்கரண்டி தான். இப்போ இதுக்கு நான் வந்து தண்ணி தான் சேர்க்க போகிறேன். தண்ணி பாலும் சேர்க்கலாம். இதுக்கு தேவைன்னா முருங்கைக்காய் சேர்க்கலாம், உருளைக்கிழங்கு சேர்க்கலாம். நான் இப்போ தண்ணி ஒரு 2 டம்ளர் தண்ணி சேர்க்கலாம். இந்த தக்காளி பழம் இந்த இறாலெல்லாம் கொஞ்சம் அவியட்டும். அதன் பிறகு தான் இப்போ நான் கட்டி தேங்காய் பால் சேர்த்து வாசத்தூள் பொரி இது கரம் மசாலாம் போட்டு எலுமிச்சம்பழம் புழிஞ்சி குழம்ப இறக்கிடுவேன். குழம்பு நல்லா கொதிக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணியெல்லாம் வத்தட்டும். தக்காளி பழமும் கொஞ்சம் அவியணும். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ இதுக்கு கட்டி பாலும் தண்ணி பால் எல்லாம் சேர்த்துருக்கணும்டா. இதுக்கு கொஞ்சம் கரம் மசாலா நான் சேர்க்க போகிறேன். இறால் குழம்புக்கு நண்டு குழம்புக்கு கட்டாயம் சேர்க்கணும். பாதி எலுமிச்சை பழம் பெரிய பாதியாக சேர்க்கலாம். இன்னும் கொஞ்சம் குழம்பு வத்தட்டும். இப்போ இந்த இறால் குழம்பு ரெடி ஆகிட்டுது. இதை நான் எப்படி செய்தேன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி நீங்களும் செய்து பார்த்து நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.